Welcome to our SM craft and கார்டனிங்கில் இன்றைக்கி வந்து நமக்கு பூ கட்ட தெரியல, பூவே சுத்தமாக எனக்கு கட்ட தெரியல. ஆனால் நம்ம வீட்டிலையே கட்டி நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஈஸியான, ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஒரு நூலும் ஒரு ஊசியும் இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி ரெண்டாக நூல் கோத்துங்க. இதுக்கு வந்து சந்தன முல்லைன்றதுனால இதுக்கு கொஞ்சம் மெலிஸ் ஊசியாக வச்சுக்கோங்க. நம்ம குண்டு மல்லிகை வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் மொத்த ஊசியாக வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம இது ரெண்டு ரெண்டு நாலு நம்ம ப்ளவுஸ் தைக்கிற துணி தைக்கிற நூல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் ரெண்டாக கோத்து இப்போ மடித்து விட்ருக்கேன். இது வந்து 4 நூலாக இருக்கும் இதில். இப்போ இதில் கீழே ஒரு முடிச்சை போட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். எல்லாருமே கட்டினதை விட இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது இந்த கையால் இதை பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது மாதிரி ஒரு அஞ்சு அஞ்சு பூவாக இப்படி கோர்த்து அப்படியே நைஸாக இழுத்து விட்டுருங்க இந்த கடைசி வரைக்கும். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த காம்பு. நம்ம ரொம்ப அகலமாக வேணும்னா இந்த நுனியில் கோத்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் குண்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் காம்பு விட்டு கோத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் இழுத்து விட்டுருங்க, நெருக்கி விட்டுக்கிட்டிங்கன்னா
எதுவும் சொல்ல வருது, சொல்ல மாட்டேங்குது. என்ன புரிய மாட்டேங்குது.
.
கூடுமான வரைக்கும் இப்படி கையால் நல்லா இப்படி இழுத்து விட்டுக்கணும். நம்ம எந்த இதில் ஆங்கிளில் வேணாலும் கோத்துக்கலாம். கோத்துக்கிட்டால் கரெக்டாக ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். இப்படி வேணாலும் கோத்துக்கலாம், இல்லை இப்படி வேணாலும் கோத்துக்கலாம். எப்படி இருந்தாலும் தள்ளும்போது என்னென்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். இப்படி இப்படி வேணாலும் ஆல்டர்னேட்டிவாக வேணாலும் கோத்துக்கலாம், நம்ம சௌகரியம்தான். இது ரொம்ப ஈஸி மெத்தடும் கூட. உங்களுக்கு பூ கட்டி ப்ராக்டிஸாக இல்லை, ஆனால் நமக்கு கோர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியான மெத்தட். பாருங்க,
இந்த தடவை அடிக்க போற அடி பெரிய அடி. மொத்த குடும்பத்தை இழுத்து நடு தெருவுல விடுறானா இல்லையா மட்டும் பாரு.
நான் இது மாதிரி இப்படி தாங்க கோக்கணும். இது மாதிரி இப்போ நம்ம எல்லா பூவையும் கோத்துக்கலாம். ஒரு அஞ்சு அஞ்சு பூவாக கோர்த்து தள்ளி விட்டுக்கோங்க.
கொஞ்சம் பூக்காத்துக்கு முன்னாடியே அரும்பாக கோத்துட்டோம்னா அது பூக்கும்போது அப்படியே அழகாக இருக்கும். பூத்து ஃபுல்லாக இதழ் விரியாமல் அந்த நெருக்கத்துலேயே பூக்கும்போது அப்படியே பூக்காத பூ மாதிரியே அழகாக இருக்குங்க. நம்ம வந்து கொஞ்சம் கூடுமான வரைக்கும் நெருக்கி நெருக்கி விட்டுக்கலாம். நான் இதை எல்லாமே கோத்துட்டு நம்ம பார்ப்போம். மல்லிகை மொக்கு இருக்கு பாருங்க, அதை கோத்தோம்னா சூப்பராக இருக்கும். பூக்காத்துக்கு முன்னாடியே கோத்துடணும். இதுவுமே பூக்காத்துக்கு முன்னாடியே கோக்கணும். நான் சாயந்தரம் பறித்தது கொஞ்சம் இப்போ இது வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த வரைக்குமே பூக்கலை. இப்போ வெளியில் எடுத்தோடனே மலர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டினதுக்கப்புறமே மலர்ந்துருச்சு. இதே ஈவினிங் டைமில் கட்டினோம்னா இன்னும் நல்லா அப்படியே முக்கு முக்காவே அழகாகவே இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அப்படியே கொஞ்சம் இன்னும் நெருக்கமாக வேணும்னா லேசாக பூ அருகாமல் அப்படியே ஒரு 10 10 பூவாக அப்படியே இழுத்துக்கணும். இந்த நூலில் வந்து கொஞ்சம் நெருக்கி இந்த மாதிரி இழுத்துக்கிட்டோம்னா கேப் கிடைக்கும். அந்த கேப்பில் நல்லா ஃபுல்லாக அப்படியே இழுத்து வச்சுக்கிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் நெருக்கி வரும். குடும்பம் வரைக்கும் கோக்கும் போதே நெருக்கி கோத்து விட்ருங்க. இப்போ இவ்வளோ நூல் கேப் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ கோக்கும் போதே நல்லா நெருக்கி கோத்துக்கிட்டோம்னா நல்லா இன்னும் பந்து மாதிரி அழகாக வரும். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இது நம்ம வீட்டில் பூத்த சந்தனம் முல்லை தான். கோக்கும்போதே கொஞ்சம் நெருக்கி விட்டுட்டிங்கன்னா டைட்டாக இருக்கும், குண்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இது மாதிரி மெலிஸ் ஊசியாக வச்சுக்கோங்க இதுக்கு. ஏன்னா இது வந்து சாஃப்டாக இருக்கும் காம்பு. மல்லிகை பூக்கு வேறு இன்னொரு குண்டு ஊசி இருக்குது, அதில் ஒரு நாள் கோர்த்து காமிக்கிறேன். இதே மாதிரி தான் அதுவும் கோக்கணும். காம்பை மட்டும் தனியாக எடுத்துட்டு, காம்பு மீன்ஸ் அந்த பச்சை இருக்கும் இல்லைங்களா, இது மாதிரி இதை தனியாக எடுத்துட்டு கோத்தோம்னா நல்லாயிருக்கும். இது சாயந்தரமே கோத்திருந்தா பறிச்சோடனே நல்லா மொட்டாக இருக்கும். நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோக்குறது. இப்போ கொட்டுற வரைக்கும் நல்லா தான் இருந்தது, மொக்காக இருந்தது. கொட்டினோடனே உடனே பூத்துருச்சு பாருங்க. இது மாதிரி நிறைய மெத்தடில் கட்டலாம் பூ. வந்து நமக்கு எந்த மாதிரியான இதுக்கு வேணுமோ அது அதுக்கு தகுந்த மாதிரி கோத்துக்கலாம் பூ. ஏன்னா கட்டுறது கற்றுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சம் சிரமப்படணும். அவ்வளோதாங்க. அன்றைக்கி நம்ம பூ கட்டணும்ல, அது மாதிரியே இருக்கு பாருங்க. இது வந்து இன்னும் நல்லா கொஞ்சம் நெருக்கிக்கலாம்.
நெருக்கி இந்த முடிச்சோடு சேர்த்து இப்படி முடிச்சு போட்டால் கொண்டையில் வச்சுக்கலாம். கொண்டையை சுற்றி இப்படி வச்சு கிளிப்பு போட்டுக்கிட்டோம்னா அழகாக இருக்கும். இல்லை நம்ம லூஸ் ஹேர் பின்னாங்கன்னா இப்படியே கூட ஒத்தையாக கூட வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நீட்டாக கோத்தோம்னா இப்படி வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்க, இதில் வந்து இப்போது இதில் வந்து ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இது நம்ம நார்மலாக ஒரு 2-3 பூவை சேர்த்து பூ கட்டுற முடிச்ச மாதிரி இருக்கு பாருங்க, அது மாதிரி இதை சுற்றி போட்டுக்கிட்டிங்கன்னா அவராமல் இருக்கும். அவ்வளோதாங்க. இது வந்து நம்ம வீட்டிலே கட்டி வச்சுக்கணும், ஆனால் கட்ட தெரில அப்படின்றவங்களுக்கான இது ஒரு பிகினர்ஸ்க்கான வீடியோ தான். நான் பூ கட்டுறது எப்படிங்கிறது ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக கட்டிக்கலாம். இது அது தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி கோர்த்து வச்சுக்கலாங்கிறதுக்காக இது ஒரு மாடலு. இது போல் இன்னும் நிறைய நம்ம மாடலில் பூ கட்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் SM craft and gardening வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நிறைய நல்ல நல்ல வீடியோஸ், இன்னும் பயனுள்ள உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய வருங்க, வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம கிராஃப்ட் சேனல்லையும் கார்டனிங் சேனல்லையும். அது வரைக்கும் உங்களுடைய நல்ல ஆதரவுடன் SM craft and gardening. Thank you.